இப்போ பாருங்கள், நம்ம முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கீரை, முருங்கைக்கீரை பார்த்து தூக்கணும் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தான் வரும். ஒரு கைப்பிடி அளவு வந்து நல்லா தண்ணியில் முக்கி இதில் வந்து என்னென்னா இந்த கீரையில் வந்து தண்ணி படாது. அதனால் தண்ணி வந்து நல்லா கீரை மூழ்கிற அளவு ஊற்றிட்டு நீங்கள் இப்படியே அதை நல்லா பண்ணி நல்லா ஒரு கழுவு கழுவிக்கலாம். நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நல்லா பாருங்கள், இப்போ கழுவியாச்சு. இப்போ இதில் வந்து தண்ணி வந்து 2 செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை அடுப்பில் பற்ற வச்சு அடுப்பில் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து இந்த கீரை வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த சூப்புக்கு தேவையானதெல்லாம் என்னென்ன போட்டு அரைக்கணுங்கிறத சொல்கிறேன். ஃப்ரெண்ட், மஞ்சத்தூள் நம்ம போட்டாச்சு. கீரை தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு வாட்டி கிளறி விட்டுக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சூப்புக்கு தேவையான ஐட்டம் பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருப்பேன். வெள்ளைப்பூடு 4 வெள்ளைப்பூடு, இஞ்சி வந்து கொஞ்சோண்டு எடுத்துருக்கிறேன். அப்புறம் மிளகு வந்து 1 டீஸ்பூன் இருக்கும், சீரகம் 1 டீஸ்பூன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டு 1 2 அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் மிக்சியில் சேர்த்தாத்து இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி பழத்தை எடுத்து இந்த மாதிரி கீத்தெல்லாம் போட்டு இதே நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் நம்ம எதுக்காண்டி போகிறோம், தக்காளி பழம் ஆப்ஷனல் தான், போடுறது தான் போட்டுக்கலாம். இது போடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் சூப்பு, அதனால தான். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் வந்து நம்ம அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்குங்க நீங்கள். இப்போ அரைச்ச நம்ம பேஸ்ட்டை வந்து இப்போ பார்த்திங்கன்னா கீரை தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு, இதில் சேர்த்துக்குங்க. இதுக்குள்ளே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இதையும் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதையும் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா தண்ணியெல்லாம் வற்றணும். அப்புறம் இந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி இதெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதனோட பச்சை வாசனைலாம் நல்லா போகட்டும். இது கூட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இந்த சூப்பு வச்சு நீங்கள் இந்த சூப்பு வந்து வாரத்தில் 2 நாளைக்கு 3 நாளைக்கு வச்சு தாராளமாக குடிக்கலாம். குடிக்கும்போது பார்த்திங்கன்னா கை கால் வலி, மூட்டு வலி, காய்ச்சல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் சரியாயிடும். சளி சூப் வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க. நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வந்து அந்த பச்சை வாசனை போகும்போது நமக்கு தெரியும். அந்த சமயத்தில் நம்ம நல்லா ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கீரை தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. எவ்வளோ தண்ணி இருந்துச்சு, இவ்வளோ தண்ணி இருந்துச்சு. இவ்வளோ தண்ணி பக்கம் நல்லா வத்திருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வற்றணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாடையும் போயிடுச்சு, கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த சூப்பை வந்து நம்ம சூடாக பரிமாறி சாப்பிட்லாம்.
இல்லைன்னா
இப்போ பாருங்கள், சூப்பரான கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.